Sensorineural hearing லாஸ்ங்கிறது நரம்பு பிரச்சனை இல்லைங்கிறத நாம பார்த்தோம். இப்போ Sensorineural ஹியரிங் லாஸ்க்கு என்ன ட்ரீட்மெண்ட் அப்படின்னு பார்த்தா, ஃபர்ஸ்ட் அது கண்டிப்பா காது மிஷின் கிடையாது. காதுக்குள்ள எந்த வகையான பாதிப்பு ஏற்பட்டிருக்கு, அந்த காக்லியருக்குள்ள எந்த வகையான பாதிப்பு ஏற்பட்டிருக்குங்கிறத பொறுத்து அதற்கான சிகிச்சைங்கிறது அமையும். இப்போ காக்லியருக்குள்ள எந்த வகையான பாதிப்பு ஏற்படலாம் அப்படிங்கிறத வச்சு இந்த Sensorineural hearing loss அப்படிங்கிறத 4 வகையா பிரிக்கலாம். முதல் வகை ஊனமும் கசிவும் ஏற்படாத வகை. அது இருக்கிறதுலே ரொம்ப ஈஸியா ஒருத்தருக்கு சரிப்படுத்தலாம். ரெண்டாவது வகை வெறும் கசிவு மட்டும் ஏற்பட்டிருக்குங்கிற வகை. மூணாவது வகை வெறும் ஊனம் மட்டும் ஏற்பட்டிருக்குங்கிற வகை. நாலாவது வகை ஊனமும் கசிவும் ஏற்பட்டிருக்குங்கிற வகை. இப்போ கசிவு ஏற்பட்டிருக்கிற வகையை சரிப்படுத்தலாம். ஊனம் ஏற்பட்டிருக்கிற வகை, ஊனம் மட்டும் ஏற்பட்டிருக்குங்கிற வகை கண்டிப்பா சரி பண்ண முடியாது. இதுல ஊனம்னு நம்ம சொல்ற விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, காதுக்குள்ள இருக்கக்கூடிய இந்த காக்லியருக்கு உள்ள இருக்கக்கூடிய இந்த ஹேர் செல்ஸ் டேமேஜ் ஆகி இருந்துச்சுன்னா அதை வந்து சரி செய்ய முடியாது. Sensorineural ஹியரிங் லாஸ சரி செய்ய முடியாது, இது நரம்பு பிரச்சனை அப்படின்னா மருந்து போட்ட 10ல இருந்து 15 நிமிஷத்துல பேஷண்ட் எப்படி சின்ன சத்தத்துக்கு பதில் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க? 1965ல இருந்து ஒவ்வொரு நாளும் நம்ம வரக்கூடிய பேஷண்ட்டுகளுக்கு மருந்து போட்ட 10ல இருந்து 15 நிமிஷத்துல காது கேட்கக்கூடிய தன்மையில முன்னேற்றம் வருது அப்படிங்கறது வந்து எங்க குடும்பம் காட்டிட்டு இருக்கு. காது கேட்கக்கூடிய தன்மையை இம்ப்ரூவ் பண்றதுக்கு Sensorineural ஹியரிங் லாஸை நம்ம புரிஞ்சுக்கணும். ஃபர்ஸ்ட் அதுல இருக்கக்கூடிய உட்பிரிவுகளையும் புரிஞ்சுக்கணும். இப்போ Sensorineural ஹியரிங் லாஸ்ங்கிறது அதுவே வந்து ஒரு 4 வகையா பிரிக்கலாம். முதல் வகை, காதுக்குள்ள எந்த ஒரு ஊனமோ கசிவோ ஏற்படாம இருக்கக்கூடிய வகையை வந்து ஃபர்ஸ்ட் வகையா சொல்றோம். இந்த வகை இருக்கிறதுலயே ரொம்ப ஈஸியா சரி செய்யலாம், சரிங்களா? ரெண்டாவது வகை, கசிவு மட்டும் ஏற்பட்டிருக்கு காதுக்குள்ள, அந்த காக்லியருங்கிற பகுதிக்குள்ள வெறும் கசிவு மட்டும் ஏற்பட்டிருக்கு, உள்ள இருக்கக்கூடிய அந்த எண்டோலிம் பெரிலிம்ங்கிற அந்த ரெண்டு லிக்விட் மட்டும் கலங்கி இருக்கு அப்படிங்கிறது வந்து கசிவு மட்டும் ஏற்பட்டிருக்குங்கிற ரெண்டாவது வகை, அதையும் சரி செய்யலாம். மூணாவது வகை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, டேமேஜ் ஏற்பட்டிருக்கு, அதாவது காக்லியருக்கு உள்ள ஹேர் செல்ஸ் டேமேஜ் ஆயிருக்கு அப்படின்னா எல்லா ஹேர் செல்லும் எல்லா நேரங்கள்லயும் டேமேஜ் எல்லாம் ஆகாது. இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தருக்கு வந்து இந்த சாங்கிற சவுண்டு வந்து கேட்காது, சிலருக்கு பாங்கிற சவுண்டு கேட்காது. ஏன்னா அந்த இடத்துல அந்த சவுண்டு போய் விழுகிற அந்த இடத்துல இந்த பப்பா அப்படின்னு நான் சொல்றேன்னா அந்த பப்பாங்கிற வார்த்தை உங்களுக்கு கேட்காது. ஏன்னா அந்த இடத்துல இருக்கக்கூடிய இடங்கள்ல அந்த கசிவு ஏற்பட்டிருக்கலாம். சில நேரம் அங்க இருக்கிற ஹேர் செல்ஸும் கூட வந்து டேமேஜ் ஆகும் கூட இருக்கலாம். இந்த டேமேஜ் ஆன நேரங்கள்ல சரி செய்ய முடியாது அந்த பிரச்சனையை. சரிங்களா? நாலாவது வகை என்னன்னு பாத்தீங்கன்னா கசிவும் டேமேஜ் இந்த ரெண்டுமே ஏற்பட்டிருக்கு, கசிவும் ஊனமும் ஏற்பட்டிருக்கு உள்ள அப்படிங்கிற பொழுது அந்த வகையில வந்து ரேஷியோஸ் இருக்கு. சரிங்களா? சதவீதம் இருக்கு. ஒருத்தருக்கு 98% கசிவு மட்டும் ஏற்பட்டிருக்கு, 2% டேமேஜ் மட்டும் ஏற்பட்டிருக்கு அப்படின்னா அந்த கசிவை சரி செய்யக்கூடிய ட்ரீட்மெண்ட் சிகிச்சை முறைகள் இருக்கு. அதை பிரயோகப்படுத்துறது மூலியமா ஒரு மனுஷனை நல்லா காது கேட்கக்கூடிய தன்மை எந்த ஒரு ஹியரிங் எய்டு சார்பும் இல்லாம தன்னோட வேலையை தானே செய்யற ஒரு தன்மைக்கு கொண்டு வரலாம். அதே நேரம் கசிவு கம்மியா இருந்து டேமேஜ் அதிகமா இருந்துச்சுன்னா நம்ம ட்ரீட்மெண்ட்ல அந்த அளவுக்கு ஒரு பலன் கொடுக்க முடியாது. அது என்ன ஏதுங்கிறது ஒவ்வொருத்தருடைய கண்டிஷனை பொறுத்து அமையும். அதை நேரில் பார்க்குற பொழுது தாராளமா அதை டெஸ்ட் பண்ணி நம்ம சொல்ல முடியும்.